இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு இப்பொழுது மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் டி.கே. வைரமுத்து அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். இணை செயலாளர் அருமை அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், அடுத்து நமது முன்னாள் அமைச்சரும் கழக அமைச்சர் மாணவர்கள் அமைச்சரும் வருக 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 என வரவேற்கின்றேன். 2026 நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்கின்றத நீங்க வீடு தவறாம உட்கார்ந்து சொல்லுங்க. அம்மா செய்த சாதனைகளை சொல்லுங்க. ஏழைகளுக்கு ஒரு மேடையில பேசிட்டு இருக்கும் போது இலவசம் என்று அறிவித்தவுடன் அப்ப அம்மா கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, விலையில்லாத மடிக்கணினி என்று சொல்லுங்கள். அதே போல விலை மிதிவண்டி பெண்களுக்கு, ஆண்கள், குழந்தைகள் நடந்து வருவதை விலையில்லாத மிதிவண்டி கொடுப்போம் என்று சொன்னாங்க. அம்மா ஒரு தவணை நடந்து போகும்போது, என் தாய் திருநாட்டில் என் சகோதரி, என் உடன் பிறந்தவர் தாலி எடப்பாடியார் நடத்தினாரே, தாலி தங்கத்தை நிறுத்தினாரா? விலையில்லாத மடிக்கணினி நிப்பாட்டினாரா? இல்லாத மிதிவண்டி கொடுக்காம நிறுத்தினாங்களா? பொங்கல் சிற கொரோனா கஷ்டப்பட்ட காலத்தில் 2500 1000 வழங்கப்படும், 1000 வழங்கப்படும். 1000 வழங்கினாங்களா? இல்ல. அப்புறம் தகுதி அடிப்படையில் 1000 வழங்கப்பட்டது. தகுதி அடிப்படையில் வழங்கப்பட்டது. அரசு வந்து மக்களுக்கு என்ன
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி ஆகிய இருவரும் தெய்வங்களை வணங்கி, மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணா காவல்துறையினரையும் இங்கே வருகை தந்திருக்கிற பொதுமக்களையும் மகளிர் அணியினரையும் இளைஞர் இளம்பெண்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழக மக்களை 8 கோடி மக்களுக்காக ஒரு நாள் ஒன்றுக்கு 24 மணி நேரத்தில் 18 மணி நேரம் கடுமையாக உழைத்து மக்களுக்காக பல நல திட்டங்களை உருவாக்கி பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு உதவித்தரம் நீட்டினார்கள், சீருடை கொடுத்தார்கள்.
ஸ்டாலின் அவர்கள் நீட்டிய இடத்தில், அதாவது அவர் மறுபடியும் நீட்டிய இடத்தில் கையெழுத்து போடுகிறார். மறுபடியும் நீட்டிய இடத்தை பேப்பர்ல கையெழுத்து போடுறாரு. மக நீட்டிய இடத்துல கையெழுத்து போடுறாரு. என்ன வீட்டை உடைத்து நூற்றுக்கணக்கான நகைகள் கொள்ளையடிக்கப்படுகிறது. லட்சக்கணக்கான ரூபாயை கொள்ளையடித்து செல்கிறார்கள். இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது ஒரு முதலமைச்சருக்கு ஏதாச்சும் மரியாதை இருக்கிறதா? இல்லை முதலமைச்சர் அவர்கள் இல்லை நடமாடும் பொம்மையா, தஞ்சாவூர் பொம்மையாக இருந்து கொண்டு இந்த தமிழ்நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற 8 கோடி மக்களை ரத்தத்தை குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் சரியான பாடம் புகட்ட வேண்டும்.
வியாபார வர்த்தக மகளிர் அணியை சார்ந்த அன்பு சகோதர சகோதரிகளே, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 77வது பிறந்த தின விழா சீரும் சிறப்புவோடு திருமயம் தொகுதியினுடைய சார்பிலே வெகு அற்புதமாக பொன்னமராவதி ஒன்றிய கழகத்தின் சார்பில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான அம்மாவினுடைய 77வது பிறந்த தின விழா என்று சொல்லும் பொழுது இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து சிறப்புரையாற்றவிருக்கின்ற தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய எங்களை எல்லாம் வாழ வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் வீட்டு வசதி வாரியத்தினுடைய தலைவராக இருந்தும் அந்த பகுதிகளிலே என்னென்ன குறைகள் இருக்கின்றன, என்ன தேவைகள் இருக்கின்றன என்பதனை தன்னால் முடிந்த அளவு நிறைவேற்றி கொடுத்த ஒரு அற்புதமான மனிதர், மனிதர் குலத்திற்கு சொந்தக்காரராக, மனிதநேய மாண்பாளராக திருமயம் தொகுதியிலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய புதுகை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் எங்களது பாசமிகு அண்ணனுமான மரியாதைக்குரிய மனிதநேய மாண்பாளர் மாண்புமிகு PK Vairamuthu BA அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற முன்னாள் மீன்வளத்துறையினுடைய அமைச்சரும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளருமான மரியாதைக்குரிய அண்ணன் எம் ராதாகிருஷ்ணன் BSc அவர்களே, இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி எனக்கு இந்த வாய்ப்பளித்த மாண்பு
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்.
அம்மா அவர்களின் 87வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். பிறந்தநாள் முன்னாள் முதலமைச்சர் 26 மேயிலே வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராக வர பல்வேறு நலத்திட்டங்களை பொன்னமராவதி ஒன்றியத்திலே கொண்டப்பட்டு பொன்னமராவதி நகரத்தில் பல்வேறு இடங்களிலே பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி இன்று பொன்னமராவதி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் முருகேசன் அவர்களே, பொன்னமராவதி பேரூர் கழக செயலாளர் அன்பு சகோதரர் ராசி அருமை சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இங்கே தலைமை கழகத்திலிருந்து சிறப்புரையாற்ற வர இருக்கின்ற கழக மருத்துவரின் துணை செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரர் மணிகண்டன் அவர்களே, இங்கே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் மாவட்ட கழக பொருளாளர் அருமை சகோதரர் அம்பி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அருமை சகோதரர் சரச மாரிமுத்து அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் ராமு அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் திருமயம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை தம்பி PLR Palanivel அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய அண்ணா தொழிற்சங்க அருமை சகோதரி கலாராணி அவர்களே, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அருமை சகோதரர் நாகூர்கனி அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அருமை சகோதரர் ஆசை தம்பி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் பார்த்திபன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் மாவட்ட மீனவர் தலைவர் பழனிசாமி அவர்களே, ஒன்றிய பொன்னமராவதி பிரமன் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் அன்புச்சவர் ராசமாணிக்கம் அவர்களே, கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் அன்புச்சவர் வேலுச்சாமி அவர்களே, பாசறை மாவட்ட தலைவர் அன்பு தம்பி, காவல்துறை அதிகாரிகளே, ஆற்றல் மிகு செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் இன்று இங்கே தலைமை கழக பேச்சாளரும் முன்னாள் அமைச்சர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னென்ன குறைகள் வைத்திருக்கின்றது என்பதை மிக அழகாக எடுத்துச் சொன்னார்கள். நான் ஒரு சில கருத்தை எடுத்துச் சொல்லி விடைபெறலாம் என்று இருக்கின்றேன். அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி 3 முறை தொடர்ந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். அவர்கள் சத்துணவு திட்டம், பல்வேறு திட்டங்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இலவச மின்சாரம் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்க வரை திராவிட முன்னேற்ற கழகத்திலே கலைஞரும் ஸ்டாலினும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எதிர்கொள்ள முடியவில்லை. தொடர்ந்து 77, 80, 84 3 தேர்தலிலுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்தார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 84 தேர்தலிலே அமெரிக்க மருத்துவமனையிலே படுத்துக்கொண்டு இங்கே தமிழகத்திலே ஆட்சியை பிடித்தார்கள். அப்பேற்பட்ட தலைவர் உருவாக்கிய இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இரட்டலை சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமாக உருவாக்கினார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 4 முறை சட்டமன்றத்திலே வெற்றி பெற்று முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அம்மா மருந்தகம், அம்மா உணவகம் போன்ற பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா மருந்தகத்தை அப்படியே மாற்றி முதலமைச்சர் மருந்தகம் என்று 2 நாளைக்கு முன்னாலே திறந்தார்கள். இந்த திட்டம் பேர்தான் மாற்றப்பட்டிருக்கிறது தவிர புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த அம்மா மருந்தகம்தான் இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
அம்மா உணவகம் பசியார 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, 2 அது மாதிரி ஒரு 5 ரூபாய் உணவகத்திலே பசியார சாப்பிடலாம். அந்த திட்டத்தை இன்னைக்கு நெருக்கி மூடு விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். புரட்சி தலைவி அம்மா தாய்மார்களுக்காக அவருடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி அனைத்தும் கொடுத்தார்கள். கறவை மாடு, ஆடுகள் கொடுத்தார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த திட்டங்கள் அனைத்தையுமே இன்று திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்திவிட்டது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார்கள். முதலிலே அரை பவுன் தாலிக்கு தங்கமும், படித்த பட்டதாரி பெண்களுக்கு திருமண உதவித்தொகை 50,000 ரூபாயும், +2 படித்த மாணவிகளுக்கு +2 படித்த தாய்மார் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையாக 25,000 ரூபாய் கொண்டு வந்தார்கள். பிறகு 16 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு பவுன் தங்கமாக தாலிக்கு தங்கம் கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தை சுத்தமாக நிறுத்தி விட்டார்கள். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், தங்கமெல்லாம் ஒரு பவுன் 70,000 ரூபாய் ஆகிவிட்டது. அதே மாதிரி அந்த திட்டங்கள், பல்வேறு திட்டங்களை மாணவ செல்வங்கள் கொடுத்தார்கள். லேப்டாப், மடிக்கணினி, அதை பற்றி எல்லாருமே சொன்னாங்க. அந்த திட்டத்தை நிறுத்தி விட்டார்கள். மடிக்கணினி திட்டத்தை நிறுத்தி விட்டார்கள். 14 வகையான நலத்திட்டங்கள், பேக்கு, புக்கு, நோட்டு, செப்பல் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்தார்கள். அனைத்து திட்டத்தையுமே நிறுத்தி விட்டார்கள். இன்று புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் முதலமைச்சராக, அம்மா மறைவிற்கு பிறகு முதலமைச்சராக வந்து அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 2 கோடி 20 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2500 ரூபாய் பொங்கல் சீர் கொடுத்தாங்க, பொங்கல் பணம் கொடுத்தாங்க. அதே இன்னைக்கு இப்போ உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழக அரசு கரும்பு வெள்ளம் இதெல்லாம் நிறுத்திக்கிடுச்சு, காசெல்லாம் கொடுக்கல. அவர்கள் வந்து தேர்தல் 21 தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெற்றால் திராவிட முன்னேற்ற கழக அவர்கள் அரசு அமைத்தால் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் 30 மாதம் சென்று நாடாளுமன்ற தேர்தல் வர இருந்த டயத்தில் 1,10,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கினார்கள். மொத்த குடும்ப அட்டை தலைவிகளுக்கு 2,20,00,000 குடும்ப தலைவிகளுக்கு தருவதாக சொல்லிவிட்டு இன்றைக்கு 1,10,00,000 30 மாதம் கழித்து தருகின்றார்கள். அந்த 1000 ரூபாய் கொடுக்கின்றார்கள். ஆனால் புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் 1500 ரூபாய் தருகின்றார்கள். அதை மக்கள் ஏனோ எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் ஆனால் அவர்கள் அறிவித்த திட்டங்கள் அனைத்தையுமே மக்களுக்கு சென்றடைவதற்காக மக்களுக்கு கொடுத்தார்கள் அனைத்து திட்டங்களையுமே. இன்று உங்களுக்கு ஒன்று மட்டும் நன்றாக சொல்கின்றேன். இப்போ ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் மீண்டும் நாங்கள் 7வது முறையாக ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறாங்க. அவர்கள் என்னைக்குமே உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து 2வது முறையாக ஆட்சியை பிடித்ததில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து 3 முறை ஆட்சியை பிடித்தார்கள். அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 16 30 வருடங்களுக்கு பிறகு தொடர்ந்து 2வது முறையாக ஆட்சியை பிடித்தார்கள். அந்த திராவிட முன்னேற்ற கழக அவர்கள் 7வது முறை வருகின்றார்கள். அவர்கள் 1949 திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கினார்கள். இன்று 75 ஆண்டுகளிலே அவர்கள் 6 முறைதான். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறையும், கலைஞர் அவர்கள் 4 முறையும், ஸ்டாலின் அவர்கள் ஒரு முறையும் 6 முறை தான் வந்திருக்கின்றார்கள். 7வது முறை வருவோம் என்று சொல்கின்றார்கள். 26 ஒரு காலமும் வர முடியாது. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்னைக்கு 52 ஆண்டுகள் முடிந்து 53வது ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து 3 முறையும், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 4 முறையும், 7 முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் 6 முறை தான் வந்திருக்கின்றது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நாம் 26 வெற்றி பெற்றால் 8வது முறை கண்டிப்பாக 8 புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவருடைய ராசி நம்பர் 8. 2026 8 கண்டிப்பாக அவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள். அதை யாரும் தடுக்க முடியாது. மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும். புரட்சி தலைவர் கொண்டு வந்த திட்டங்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக 26 கொண்டு வந்து இந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்று தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை தொடங்கினார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி 2 கோடி தொண்டர், 1.5 கோடி தொண்டர்களை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா மறைவிற்கு பிறகு பொதுச் செயலாளராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த இயக்கத்திற்கு வந்து 2 கோடியே 20 லட்சம் உறுப்பினர்களாக இந்த இயக்கத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். பெரிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2014 39 நாடாளுமன்ற தொகுதியிலையும் தனித்து ரெட்டலையை நிறுத்தி 37 நாடாளுமன்ற உறுப்பினரை வெற்றி பெற செய்து இந்தியா லெவல்லே மூன்றாவது பெரிய இயக்கமாக கொண்டு வந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதற்கு பிறகு 2016 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 234 சட்டமன்ற தொகுதியிலையும் இரட்டலை வேட்பாளர்கள் நிறுத்தி வெற்றி பெறச் செய்து 2016 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சியை பிடித்த இரண்டாவது முறையாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இப்ப 21 புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே வெறும் 1,90,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நாம் ஆட்சியை இழந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் 10 கட்சி கூட்டணி வைத்து அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். புரட்சி தமிழர் அவருடைய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தார்கள். சொன்னாலே காவிரி அப்படியே அதுக்கு 14,000 கோடி ஒதுக்கி முதல்ல அது அத்தோட கிடப்புல போட்டாங்க. பிறந்தவர் எடப்பாடியார் அவர்கள். செயலாளர் மாநில பொறுப்பில் இருந்து இன்னைக்கு கழக பொதுச் செயலாளர் வந்திருக்கார். நம்ம.
அவர் ஏழை மக்களுடைய கஷ்டங்கள் நன்கு அறிந்தவர். அவர் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு ஒன்று சேர்ந்து நமது எடப்பாடி அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறார், நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். கழகம் என்பது தனித்து நின்று வெற்றி பெற்ற இயக்கம், பெரிய இயக்கம். ஒரு தேர்தலிலாவது கூட்டணி இல்லாமல் அவர்களால் வெற்றி பெற்ற முடிஞ்சால் சொல்லுங்கள். வெற்றி பெற முடிந்திருக்கா என்றால் இல்லை. அவர்களால் அவர்கள் 10 கட்சி கூட்டணி, 15 கட்சி கூட்டணி இருந்தால்தான் அவர்களால் வெற்றி பெற முடியும், அவர்களால் தூக்கிவிட முடியும். இல்லை என்றால் அவர்கள் தனித்து நிற்க முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாகவும் 234 நின்று ஆட்சியை பிடித்திருக்கின்றது. அது கூட்டணி இருந்தாலும் சரி, கூட்டணி இல்லை என்றாலும் சரி, வெற்றி பெறக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கூட்டணியை பொறுத்தளவிலே புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நமக்கு நீங்கள் எல்லாம் ரெட்டலை பொதுச் செயலாளர் யாரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார்களோ அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உரையாற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய அருமைச்சவர் ஆண்டிக்கலை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் இந்த இங்கே சிறப்பாக ஒன்றிய கழகம் 3 ஒன்றிய கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர் சிறப்பாக கூட்டம் ஏற்பாடு செய்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான்காவது பரிசு கார்த்திகேயன் ஆலவயல். அங்கே அங்கே பட்டி. மூன்றாம் பரிசு அஜித் காமராஜ் நகர். அஜித் காமராஜ் நகர். நான்காம் பரிசு கார்த்திகேயன். ஆட்டில் கலந்தவர்கள் ஆறுதல் பரிசாக தமிழ்ச்செல்வன் கன்னியாகுமரிப்பட்டி, நாகராஜன் வெட்டுக்காடு ஒளியமங்கலம், கிரண் கல்லம்பட்டி, எம் கரிபிரசாந்த் வேகுப்பட்டி, சூர்யா கல்லம்பட்டி, சேகர் பொன்னமராவதி, ஜெகன் பொன்னமராவதி. இந்த விளையாட்டு.